அனைவருக்கும் வணக்கம். நாம் எங்கே இருக்கிறோம்னா காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தில் இருக்கிறோம். ஐயா உன்னுடைய பேர் வந்து காஞ்சிபுரம் சாது குமார காளத்தி. ஐயாவுனுடைய பேர் வந்து காஞ்சிபுரம் சாது குமார காளத்தி. அவங்க ஐயாவை பார்க்குறோம். இங்கே இருக்கக்கூடிய தல வரலாற்றை பற்றி அவர் அறிந்த செய்திகளை நம்ம அவர்கிட்ட கேட்டுக்கிறோம். இப்போ முதல் தல வர- வ- வரலாறு வந்து காஞ்சிபுரம் கைலாசநாதர், அந்த கோயிலை பற்றி ஐயா அவருங்க சொல்லுவாங்க.
வணக்கம். என்னுடைய குருநாதனுடைய தாழ் வணங்கி இந்த யூடியூப் சேனலுக்கு விளக்கம் அளிக்க முன்வந்துள்ளேன். காஞ்சிபுரம் மத்தியில் கச்சபேஸ்வரர் கோயில் உள்ளது. அதன் அங்கிருந்து மேற்காலே ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது கைலாசநாதர் கோயில். காஞ்சிபுரத்தை ஆண்ட நந்திவர்ம பல்லவ சேகரன் காலத்தில் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. நந்திவர்ம பல்லவ சேகரன் கட்டிய அந்த கைலாசநாதர் கோயிலுக்கும் திருநின்றவூர் பூசலார் நாயனாருக்கும் மிகுந்த தொடர்பும் பெருமையும் உள்ளது. அதே போல கைலாசநாதர் கோயில் வெகு சிறப்பாக அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்திலே அமைந்த இந்த கைலாசநாதர் கோயிலைப் போல வேறெங்கும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அமைப்பான கோயில்கள் கிடையாது. இந்த ஆலயத்தின் முன்னே உள்ளே செல்லும் போது ராஜகோபுரம் கிடையாது. ஐந்து சின்ன சின்ன மண்டபங்கள் இருக்கும். அந்த ஐந்தும் பஞ்சபூதத்தினுடைய அடையாளங்களாக குறிக்கப்படுகிறது. அதன் பிறகு உள்ளே கோயில் உள்ளே செல்லும் போது ஒரு நுழைவாசல் இருக்கும். அது வாயினுடைய தத்துவமாக அமைந்துள்ளது. அடுத்து இரண்டு துவாரங்கள் இருக்கும். அது மூக்கினுடைய தத்துவமாக அமைந்திருக்கிறது. அதையும் தாண்டி உள்ளே சென்றால் அம்பாள் சன்னதி கிடையாது. நாம் தெற்கே இருந்து வடக்காலே கருவறைக்கு செல்லும் போது இறைவன் லிங்க வடிவமாக உயர்ந்த வடிவமாக இருப்பார். அந்த லிங்கத்தை ஆவுடையாரும் மிகப்பெரியதாக இருக்கும். இரண்டையும் கண்டு தரிசித்துட்டு அதன் பிறகு உள்ளே மேலே ஏறி படியேறி அந்த கர்ப்பகிரகத்தை சுற்றி வருவது போல ஒரு வலம் வரும். அங்கிருந்து கீழே வந்து குழந்தை முட்டி போட்டு வருவது போல ஒரு துவாரத்தின் வழியாக மனிதன் வெளியே வருவான். இந்த தத்துவம் மனிதன் பிறந்து வாழ்ந்து இன்பத்துமுறை அனுபவித்து அவன் இறந்து மேலே சென்று மீண்டும் கர்ப்பகிரகத்திலே குழந்தையாக பிறப்பது போலவே அந்த தத்துவத்தை அமைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு வெளிப்பிரகாரத்திலே தேவர் மூவர்கள் கைலாசபதியிலே அமைந்திருப்பது போல சுற்றி மண்டபங்களும் அமைத்திருக்கிறார்கள். ஆகினாலே அதற்கு கைலாசநாதர் ஆலயம் என்று பெயரிடப்பட்டுள்ளது.
நன்றிங்க, நன்றி.